கனிக்கிழுப்பை கிராமத்தில் குளிர்பானம் குடித்து தன் மகள் இறந்ததாக அவதூறு பரப்பிய நபர் மீது காவல் நிலையத்தில் டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. நாமக்கல் நகரை தலைமையிடமாக கொண்டு நாமக்கல், கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி, திருச்சி மாவட்டம் மணப்பாறை உள்ளிட்ட 5 இடங்களில் டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் சார்பில் குளிர்பான பாட்டில்களை தயாரித்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் பல கோடி ரூபாய் அளவிற்கு இந்த டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனத்தில் தயாரிக்கப்படும் குளிர்பானம் விற்பனையாகிறது. இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் கனிக்கிழுப்பை கிராமத்தில் 5 வயது சிறுமி காவிஸ்ரீ இந்த டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிப்பான மாம்பழ குளிர்பானம் குடித்து இறந்து விட்டதாக காவிஸ்ரீயின் தந்தை ராஜ்குமார் என்பவர் அவதூறு செய்தியை பரப்பியுள்ளார். அதனால் டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் பல கோடி ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளது. இதனால் டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் சார்பில் சென்னை புட் லேபரட்டரி உள்ளிட்ட பல பரிசோதனை நிலையங்களில் கூல்ட்ரிங்க்ஸை பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. அதில் இந்த நிறுவனத்தின் குளிர்பானங்கள் தரமாக உள்ளதாக அறிக்கை வந்துள்ளது. அந்த அறிக்கையுடன் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் தூசி காவல் நிலையத்தில் டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் சார்பில் அவதூறு பரப்பிய கனிக்கிழுப்பை கிராமத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் மீது கிரிமினல் அவதூறு பரப்பி மோசடி செய்து பணம் பறிப்பது உள்ளிட்ட பிரிவுகளில் புகார் அளிக்கப்பட்டது. மேலும் அவர் மீது ரூபாய் 5 கோடி நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடர உள்ளதாகவும் அந்த நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொண்டது. அதன் விளைவாக எந்த பாட்டிலை குடித்து அந்த குழந்தை இறந்தது என்று கூறப்பட்டதோ, எந்த பேட்ச் குடித்து அந்த குழந்தை இறந்தது என்று கூறப்பட்டதோ, அந்த பேட்ச் மிகப்பெரிய அளவில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்தியாவில் மிகப்பெரிய 3 லேப், ரெப்புட்டட் லேப், கவர்மெண்ட் மத்திய அரசாங்கத்தின் 3 மிகப்பெரிய ரெப்புட்டட் லேப்ல இந்த சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய முடிவுகள் எங்களுக்கு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக தந்திருக்கிறது. அதனுடைய நகல் இங்கே இருக்கிறது. உங்களுக்கு எல்லோருக்கும் அது கொடுக்கப்படும். கோடிக்கணக்கான ரூபாய் வியாபார இழப்பு, மக்களிடத்தில் பெற்றிருந்த நன்மதிப்பு இழப்பு, இதற்கெல்லாம் தீர்வு கிடையாதா? மக்களிடத்தில் இவ்வளவு நன்மதிப்பை பெற்ற இந்த கம்பெனியை திட்டமிட்டு இப்படி ஒவ்வொரு தடவையும் அன்று மெரிவா பன்னீர், இன்றைக்கு மேங்கோ ட்ரிங்க், நாளைக்கு எது என்று தெரியவில்லை. அதனால் வளர்ந்து வரக்கூடிய இந்த கம்பெனியை நசுக்கும் வேலையை தயவு செய்து கைவிட வேண்டும். இன்னொன்று, பொதுமக்களை நாங்கள் சொல்லிக் கொண்டது என்னவென்றால், இப்படிப்பட்ட விஷயங்களை யாராவது தூண்டுதலின் பேரில் இந்த கம்பெனி மீது ஒரு அவதூறை பரப்புவதற்கு முன்பாக நீங்கள் தவறு யாரு செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. நீங்கள் கண்டிப்பாக தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிங்கள். ஆனால் பொத்தாம் பொதுவாக 10 ரூபாய் கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு, மலிவு விலை கூல்ட்ரிங்க்ஸ் 10 ரூபாய் கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு செத்து போச்சு, இப்படிப்பட்ட வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டாம். ஒரு கம்பெனியின் மீது அவதூறு பரப்புவதற்கு முன்பு, ஒரு குற்றச்சாட்டை பரப்புவதற்கு முன்பு நீங்கள் கண்டிப்பாக அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை பொதுமக்கள் ஆய்ந்து ஏன்.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், பசங்க சொல்லுங்க.
அணிக்கிளிப்பை வில்லேஜை சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் கடந்த 10/8/2024 அன்று அவரோட குழந்தை டெய்லி கூல்ட்ரிங்க்ஸை குடித்து இறந்து போனதாக ஒரு புகார் கொடுத்திருந்தார்.
அப்படி வேணாம், அப்படி வேணாம்.
அந்த புகாரின் அடிப்படையில் பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. எங்களோட சாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே அன்னைக்கு சேம் 13ஆம் தேதி அன்னைக்கு சென்ட்ரல் ஃபெசா அஃபீஷியல்ஸ் வந்து லேபுக்கு எடுத்துகிட்டு போய் செக் பண்ணதில் அந்த பேட்சை பர்டிகுலர் பேட்ச் முதற்கொண்டு கொண்டு எல்லாமே அப்சல்யூட் ஃபார் ஹியூமன் கன்சம்ஷனுக்கு சேஃப்னு சொல்லி ப்ராடக்ட் எல்லாமே ரிப்போர்ட் வந்திருக்கு. எங்களோட தனிப்பட்ட விசாரணையில் என்ன தெரிய வருதுன்னா, அந்த குழந்தை இந்த கூல்ட்ரிங்க்ஸை சாப்பிட்டதுனால இறந்து போகலன்னு தெரிய வருது. வேறு சில மெடிக்கல் காரணங்களுக்காக தான் அந்த குழந்தை இறந்து போகுதுன்னு தெரிய வருது. ஆனால் அதை அவர் அசர்டைன் பண்ணாமல் அந்த குழந்தையோட ஃபாதர் பாட்டில் மீடியா முன்னாடி காமிச்சு கம்பெனியோட ரெப்புடேஷனுக்கும் குட்வில்லுக்கும் அவப்பேர் ஏற்படுற மாதிரி அவதூறான செய்தியை பரப்புனதுனால கம்பெனியோட சேல்ஸு எக்கானமி ரொம்ப டிக்ளைன் ஆயிருக்கு. இதற்காக நாங்கள் போலீஸில் இந்த K2D தூசி போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கிரிமினல் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் 5 கோடி ரூபாய் கேட்டு நஷ்டஈடு கேட்டு அவருக்கு அட்வொகேட் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம். தொடர்ந்து உரிய நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும்.